பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை மூன்று. நீ மன உறுதி கொண்டுள்ளாய், என் பெயரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டுள்ளாய், ஆயினும் சோர்வு அடையவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள் நீங்கள் கடந்து வந்திருக்கின்றீர்கள். பாருங்கள், இந்த முப்பது நாட்களும் ஆண்டவர் எவ்வாறு உங்களை ஆசீர்வதித்து இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டங்கள் நஷ்டங்கள் நடந்த நேரத்திலும் கூட ஆண்டவருடைய கரம் கூட இருந்தபடியினால் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உங்களை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றார். உங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் குறைகளையும் ஆண்டவரிடம் இந்த நாளில் ஒப்பு கொடுங்கள். எவ்வாறு நாம் வீட்டை விட்டு வெளியிலே சென்றுவிட்டு நாம் திரும்ப வரும் பொழுது நம்முடைய பாதங்களில் இருக்கக்கூடிய அழுக்கான அந்த செருப்பை வீட்டிற்கு வெளியே போட்டு காலை கழுவி விட்டு வீட்டுக்குள் வருவோமோ, அதே போல் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அழுக்கான காரியங்கள், துன்பமான காரியங்கள், வேதனைக்குரிய காரியங்கள், பிரச்சனைக்குரிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒரு பாரமாக நினைக்காதபடி ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வையுங்கள். இந்த நாளிலே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவர் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உங்களை திடப்படுத்தி உங்களை பலப்படுத்தி புதியதொரு மாதத்தை தர உங்களோடு கூட இருப்பார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியுமா? என் மகனே, மகளே, நீ துன்பங்களை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? நீ அனுபவிக்கக்கூடிய வேதனைகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாரமான சுமைகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? நீர் அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த வேதனைகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று என் ஆண்டவர் கேட்கின்றார். பிரியமானவர்களே, ஒன்றை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்மால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆண்டவர் ஒரு அருமையான, ஒரு அழகான, ஒரு சிறிய இதயத்தை, சிறிய ஒரு நல்ல உள்ளத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மளை திராணிக்கு மேலாக அவர் ஒரு நாளும் சோதிக்க மாட்டார். சில நேரங்களில் சில துன்பங்களை நம்மால் சுமக்க முடியாமல் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு பின்புறமாக வந்து நாம் சுமக்கக்கூடிய சுமையை அப்படியே தாங்கிக் கொள்வார். அதுதான் அவர் நமக்கு தகப்பனாய் இருப்பதற்குரிய அறிகுறி. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, அழகான வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். இந்த வார்த்தையை நீங்கள் சொந்தமாக்கி கொண்டு இந்த வார்த்தையின்படி ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறுங்கள். நீ மன உறுதி கொண்டுள்ளாய், என் பெயரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டுள்ளாய், ஆயினும் நீ சோர்வு அடையவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த மாதம் முழுவதும் நீ என்னிடம் வந்து ஜெபித்து இருக்கின்றார், சில காரியங்கள் நடக்கவில்லை, நீ மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நான் காத்திருக்கின்றேன், நீ மனம் மாறாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார், ஆனால் நீ சோர்வு அடையவில்லை, நீ எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டாய், என் பெயரின் பொருட்டு கூட துன்பங்களை தாங்கிக் கொண்டார், உன் மன உறுதியை நான் அறிந்திருக்கின்றேன். ஆனால் இந்த நாளிலே நீ மனம் திருந்தி திரும்பி நீ என்னிடம் வா, உன்னுடைய துன்பங்களை நான் தாங்கிக் கொள்வேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, ஒரு சிறிய அறிவுரையை சொல்லுகின்றேன், பிடித்திருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். குடும்பமாக உங்களை பாவ சங்கீர்த்தனம் செய்ய தயாரித்துக் கொள்ளுங்கள். குருவானவரை போய் பாருங்கள். உங்களுடைய பங்கு தந்தை பாவ சங்கீர்த்தனம் கேட்க விரும்பவில்லை என்றால், அல்லது நீங்கள் உங்களுடைய பங்கு தந்தையிடம் போய் பாவ சங்கீர்த்தனம் செய்ய விருப்பப்படவில்லை என்றால், நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பங்கில் போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். அதற்கு முன்பாக ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்த தவறுகளை நினைத்து பார்த்து அவருக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு மன்னிப்பு கேட்டு ஜெபியுங்கள். அவர் உங்களுக்கு எல்லா பாவங்களையும் வெளிப்படுத்துவார். அந்த பாவங்களை வெளிப்படுத்தக்கூடிய வேளையிலே உங்களுக்கு புரியும், ஏன் ஆண்டோடைய கரத்தில் இருந்து நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, அதனால் தான் நான் துன்பங்களை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். பாருங்கள், நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும். நீங்கள் மனக்கவலையில் இருக்கிறீர்கள் என்றால் அது உங்களுடைய முகத்தில் தெரியும். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் ஏதாவது கவலை என்னை வாட்டும் பொழுது என்னுடைய முகத்தில் அது எளிதாக தெரிந்துவிடும். அநேக பேர் கேட்டிருக்கிறார்கள், ஏன் ஃபாதர் இந்த நாளில் சோகத்தோடும் சோர்வோடும் இருக்கிற ஒரு சிறிய குழந்தை கூட என்னை கண்டுகொள்ளும். அன்பார்ந்தவர்களே, இதுதான் ஆண்டோடைய வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றது. மன கவலைப்படக்கூடிய நேரத்திலே மனிதரின் இதயம் வாட்டும். பாருங்கள், நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். நீங்கள் மன கஷ்டத்தோடு இருந்து செய்த மற்றவர்கள் நமக்கு செய்த கொடுமைகளை நினைத்து மனதில் வைத்து கொண்டு உங்களுடைய மனதை உடைத்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் அவை எலும்பை கூட உருக்கிவிடும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எனவே திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதை அழகாக, உன் கவலையை என் மீது போட்டுவிடும், நான் உன் மீது கவலை கொண்டு உள்ளேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கவலைகள், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த எல்லா குற்ற உணர்வுகள், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த வேதனைகள், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கலக்கங்கள், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து இந்த மாதத்தின் கடைசி நாளிலே விசுவாசத்தோடு அவரை நோக்கி நாம் செபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருப்போம். புதிய மாதத்திற்காக நீங்கள் செபிக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை அழைக்கின்றேன். இந்த நாளிலே மாலை வேளையில் குடும்பமாய் இருந்து நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி புதிய மாதத்தில் ஆண்டவர் எனக்கு எந்த ஒரு வார்த்தையை தரப்போகின்றார், அந்த வார்த்தையின்படி என் ஆண்டவர் என்னை வாழ வைப்பார் என்கின்ற விசுவாசத்தோடு ஆண்டவரோடு இணைந்திருங்கள். கவலை வேண்டாம், கடவுள் உங்களோடு இருக்கின்றார். கடவுள் உங்களோடு இருக்கும் பொழுது எந்த ஒரு துன்பமும் வருவது இல்லை. எனவே நீங்கள் செய்யக்கூடிய அந்த கடின உழைப்பையும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையையும் ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். இதுவரை நீங்கள் செய்த வேலைக்கு தகுந்த வருமானம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய தொழிலில் ஒரு வருமானம் வராமல் இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பில் ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், தாய் தகப்பனுக்கு இடையே நல்ல ஒரு அமைதியான உறவு இல்லாமல் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய மனநிலை மாறக்கூடிய நேரத்திலே, மன கவலை மாறக்கூடிய வேளையிலே ஆண்டவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏழ்மையை எடுத்து மாற்றுவார், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எடுத்து மாற்றுவார், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து மாற்றுவார் என்கின்ற உறுதியான எண்ணத்தோடு அவரை நோக்கி இந்த நாளிலே விசுவாசத்தோடு நாம் செபிக்கக்கூடியவர்களாய் இருப்போம். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த எல்லா அற்புதத்திற்கு முன்பாக அவர் சொன்ன வார்த்தை, உன்னுடைய நம்பிக்கையை உன்னுடைய விசுவாசத்தை விட்டு விடாதே என்று சொன்னது போல இந்த நாளில் நான் உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், எல்லா சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடியவர்களாக இந்த நாளிலே நீங்கள் மாறுங்கள். வரக்கூடிய மாதம் ஆசீர்வாதமாக இருக்கும். கடந்து போன மாதத்தை பற்றி கவலைப்படாதபடி புதிய மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க நம்மையும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் தயாரித்துக் கொள்வோம். ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்குவதாக. எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நடக்காததை குறித்து கவலைப்படாதபடி நடந்ததை குறித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம் செபிப்போமா?
இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கின்றீர், புதிய ஆற்றலை தந்திருக்கின்றீர். விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து, என் மகனே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், உன்னுடைய விசுவாசத்தின்படி நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி எங்களை தாங்கிக் கொள்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு கூட நடந்ததற்காக நன்றி அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பல காரியங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் உண்மை இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் என்பதை அறிந்து புரிந்து இருக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே இந்த மாதத்தில் நாங்கள் அடைந்த துன்பங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் உமது கல்வாரி பலியில் ஒப்பு கொடுத்து இதோ நாங்கள் ஜெபிக்கின்றோம். கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கின்றோம். தகப்பனே, எங்களுடைய வேதனையை அறிந்து, எங்களுடைய துன்பங்களை அறிந்து, கஷ்டங்களை அறிந்து, கவலையை அறிந்து, கண்ணீரை அறிந்து நீரே எங்களுக்கு விடுதலையை கொடுத்து வரக்கூடிய மாதத்தை ஆசீர்வதித்து தரவும், அந்த மாதத்திலே பாவ பழக்கங்களை விட்டுவிட்டு உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, மாதத்தின் கடைசி நாள் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். தொடர்ந்து நன்றி செலுத்துவோம். புதிய நாளுக்குள், புதிய மாதத்திற்குள் கடந்து செல்ல நம்மை தயாரித்துக் கொள்வோம். இதுவரை வழிநடத்திய தெய்வம் நம்மை வழிநடத்துவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.